Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
மீனராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்துல சுக்கிரன் 4ஆம் இடத்திலையும் 5ஆம் இடத்திலையும் சஞ்சரிக்கின்றார். புதன் இந்த மாதம் முழுக்க 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். கடைசி 2 நாட்கள்ல தான் 6ஆம் இடத்திற்கு போக போகிறார். சூரியன் 5 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். செவ்வாய் 7ல இருக்கார். இதுதான் இந்த மாதத்துல மாத கோள்களினுடைய நிலையாக இருக்கிறது. இதுல 5ஆம் இடத்துல சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்குல்ல, அது உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலனாக நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுன்னு சொல்றது ஒருத்தருக்கு வந்து கல்வியில ஞானம் வர்றது, தன்னிடத்துல இருக்கக்கூடிய பலம் என்ன, தன்னிடத்துல இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமை என்ன, எந்த துறையில தான் வந்து செட்டில் ஆக முடியும், சிறந்து விளங்க முடியும், இதையெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். குலவிச்சை கல்லாமல் பாகம் பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குல வழியாக ஏதாவது ஒரு ஞானம் இருக்கும். நிறைய குடும்பங்கள்ல சங்கீத குடும்பம், இசை குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல வந்து ஒரு குடும்பத்துல டாக்டராகவே இருப்பாங்க, சில குடும்பத்துல டீச்சராகவே இருப்பாங்க, சில குடும்பத்துல அரசியல்வாதிகளாகவே இருப்பாங்க, விளையாட்டு வீரர்களாகவே இருப்பாங்க, சில குடும்பத்துல கலைத்துறையிலேயே இருப்பாங்க. எல்லாருமே தாத்தா, அப்பா, பையன், பேரன் எல்லாம் அப்படியாக அந்த வழி வழியாக வரக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அதுல வந்து பலன் கிடைக்கக்கூடிய அம்சம். 5ல சூரியன் இருக்கும்போது அந்த சூரியனோடு புதன் சேர்ந்து இருக்கும்போது, பிறகு சூரியன் 6ஆம் இடத்துக்கு வந்துட்டா அந்த புதனோடு சுக்கிரன் வந்து சேரும்போது, அப்ப இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு வந்து உங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்து கொள்வதற்கும் அதை வெளிப்படுத்துவதற்கும் அதுல பலன் பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலானவர்கள் வேலைக்கு தான் போயிட்டு இருப்போம். கொஞ்சம் பேர் பிஸ்னஸ் பண்ணுவோம். வேலை என்ன படிச்சோமோ அதுக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கும், இல்லை படிச்சு முடிச்ச பிறகு கிடைச்ச வேலைக்கு போயிட்டு இருப்போம். பிஸ்னஸ் வந்து எந்த பிஸ்னஸ் செய்யறதுக்கு பொருள் வசதி இருந்ததோ அந்த டைம்ல வாய்ப்பு கிடைச்சதோ அதை செஞ்சுட்டு இருப்போம். அப்போ தான் எனக்குன்னு என்ன இருக்கு, எனக்குள்ள என்ன இருக்குன்னு தேடுறதுக்கெல்லாம் எங்கெங்கே நேரம் இருக்கு அப்படின்னா, இப்போ நீங்க வேலையில சேர்ந்துட்டீங்களா, உங்களுக்கு வீக்கெண்ட் லீவ் டைம் இருக்கும், இல்லை வேலையை முடிச்சுட்டு மாலை நேரத்தில் கொஞ்சம் நேரம் இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ரொம்ப டைட் ஷெடியூல் இல்லாமல் சில டைமில் ரிலாக்ஸாக இருப்பீங்க. அந்த டைம்லெல்லாம் உங்களுக்கு பிடிச்சது என்னன்றதை நீங்கள் உள்முகமாக சிந்திக்கலாம். அல்லது நிறைய பேருக்கு அது வந்து உங்களுக்கு வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும், அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பீங்க, அதில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளலாம். பன்மடங்கு பெரிய அளவிற்கு உயர்வதற்கு அது உங்களுக்கு வந்து வழிகாட்டும், கை கொடுக்கும். அப்படி தனித்திறமைகள் சிறப்பாக இருக்குது. இதை படிக்கிற பிள்ளைகள் வந்து இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டின்னு சொல்லி பெற்றோர் வந்து தனக்கு பிடிச்சதெல்லாம் கொண்டு போய் பிள்ளைகளை சேர்த்து விட்டுட்டு இருப்பாங்க. பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்து நம்ம அதில் அவங்கள ஈடுபடுத்தினோம்னு சொன்னால் கட்டாயம் அந்த பிள்ளைகள் மிகப்பெரிய ஆட்களாக வருவார்கள். இதை செய்யலாம்.
அதன் பிறகு இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் தான் செய்யக்கூடிய பிஸ்னஸ்லேருந்து வரக்கூடிய அந்த லாபம், அதில் இருக்கக்கூடிய ஆதாயங்கள், இதோடு சேர்ந்து ஏதோ ஒரு ட்ரஸ்ட் போன்ற விஷயங்களை அந்த பிஸ்னஸோடு தொடர்பு படுத்திட்டீங்கன்னு சொன்னால் நல்ல பலனை அடையலாம். ஏன்னா சூரியன்னு சொன்னால் தயால குணம், இரக்க குணம், பிறருக்கு உதவக்கூடியது. இதை யார் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சூரியன் பலனை தருவார் அப்படின்ற ஒன்று இருக்கிறது. அதனால யாருன்னோ ஒருத்தர் ஒரு பிரபல்யமானவர் வந்து நல்ல விஷயம் பண்றாருன்னா நிறைய பேர் வந்து அவருக்கு தீவிரமா ஃபேன் ஆயிடுவாங்க. இதை இவங்களை போல உண்டா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. எதனாலன்னா அவங்க நல்லது பண்றாங்கன்ற எண்ணத்திற்காக. அப்படி நீங்க ஏதோ ஒரு நல்ல காரியத்துல உங்களை ஈடுபடுத்திக்கலாம். தர்மம் செய்யலாம், அறக்கட்டளைகளோடு உங்களை தொடர்பு படுத்திக் கொள்ளலாம். அதெல்லாம் செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். அப்படி செய்யக்கூடியவர்களுக்கு வந்து வாழ்வாங்கு பல தலைமுறைக்கு பிறகு கூட அவருடைய பெயர் வந்து நிலைத்து இருக்கும். அதற்கு காரணம் வந்து சூரியன். சூரியன் 5ல் இருக்கிறதுனால இந்த விஷயத்தை நீங்க செய்யலாம். 5ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால மேற்சொன்ன பலன்லாம் கிடைக்கும். சுக்கிரன் வந்து சேர்றதுனால உங்களுடைய திறமைகளை, கலைகளை அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். 6ஆம் இடத்திற்கு சூரியன் வரும்போது சத்துரு ஜெயம் உண்டாகும். ஜென்மசனி காலமா இருக்கு. அது இல்லாம உங்களுடைய தசை வந்து உங்களுக்கு கஷ்டமான தசையா இருந்தா ரொம்ப காலமா நீங்க போராடிட்டு இருந்திருக்கீங்கன்னு சொன்னா சூரியன் 6ஆம் இடத்துல வரும்போது ஒரு தீர்வு உங்களுக்கு தெரியும். கடன் வாங்கிட்டேன், அந்த கடனை அடைச்சிட்டே இருக்கிறேன், ஒரு ஹோம் லோன் வாங்கிட்டேன், 20 வருஷத்துக்கு போட்டுட்டேன், 20 வருஷம் அந்த கடனை அடைச்சுதான் ஆகணும், எனக்கு இவ்வளவுதான் சேலரி வரும், அப்ப நடுவில் அதுல இருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்னா இப்ப கூடுதல் வருமானத்திற்கு வழி தெரியும். அப்போ நீங்க வந்து அந்த லோனை வந்து சீக்கிரம் அடைக்கலாம். இந்த பலனை சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். உடல் உபாதை இருக்கிறது, லைஃப் லாங் வந்து மெடிசன் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். இது சுகர் பிபின்னு சொன்னாலும் இருக்கும். அப்போ அது அந்த மருந்துகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்வதற்கு உணவு முறையும் உடற்பயிற்சி முறையும் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் செய்ய முடியும். எதனால? 6ல சூரியன் இருக்கும்போது இந்த விஷயங்களை செய்ய முடியும். 6ல சூரியன் இருக்கும்போது இதற்கான ஞானம் வரும், அதை செய்வதற்கு நேரம் கிடைக்கும், அதை செய்வதற்கு உடல் பலமும் மனோதிடமும் இருக்கும். உடல் பலம்னு சொன்னா பயிற்சி செய்யறதுக்கு, மனோதிடம் சொன்னா என்னன்னா உணவு கட்டுப்பாடு. நான் டயட்ல இருக்கேன்னு சொன்னா சில பொருட்கள்லாம் சாப்பிடக்கூடாது. அதை சாப்பிடாம இருக்கணும்னு சொன்னா அது சாப்பிட்றதுக்கு ஆசை இருக்கு, வலுக்கட்டாயமா நான் வந்து சாப்பிடாம இருக்கேன், என்னை வருத்திக்கிறேன் அப்படின்றது சரியான முறை கிடையாது. அதுல வந்து நமக்கு உண்மையிலேயே மன ரீதியாகவே பெரிய பற்று இல்லாம போயிடணும். அப்படியாக மனோதிடமும் உங்களுக்கு இருக்கும். உங்களை சரிப்படுத்தி கொண்டு நல்ல பலவானாக உங்களால் ஆக முடியும். பலவான் போது உடல் ஆரோக்கியத்தின் மூலமா. அதே போல கடன் பிரச்சனை இருக்கு, அந்த கடன் தான் உங்களை படுத்திட்டு இருக்கு, அதனால தூக்கம் கூட இல்லை, கடன் அடைக்கிறதுக்கு வழி கிடைச்சிரும். வேலை செய்யற இடத்துலயோ பிஸ்னஸ் பண்ற இடத்துலயோ யாரோ உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்க, அவங்க பெரிய ஆளா இருக்கிறாங்க, ஒண்ணுமே பண்ண முடியல அவங்களை எதிர்த்து. அப்போது அதற்கு ஒரு தீர்வு, அதற்கு ஒரு உபாயம் உங்களுக்கு தெரிய வரும். 6ல சூரியன் இருக்கிறதுனால இந்த விஷயம் நடக்கும். அதனால இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறது. கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்க்கும்போது 4ஆம் இடத்துல குரு சுக்கிரனுடைய சேர்க்கை, ஜென்மத்துல சனி இருந்து 4ஆம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்து 7ல செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டத்துல இதெல்லாம் சேர்த்து வரக்கூடிய பலன் என்னன்னு சொன்னா எல்லாரும் கிடையாது, ஒரு சில பேர் ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கொள்ளக்கூடிய அம்சம் இருக்கிறது.
மிகப்பெரிய கடன் வாங்குறேன், மிகப்பெரிய சொத்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் தீய பழக்கத்தின் மூலமாக பிரச்சனையில மாட்டிக்கிறது, அதனால பொருள் செலவாகிறது, உடல் கெட்டு போகிறது, பெயர் கெட்டு போகிறது, சிலருக்கு வேலை இழப்பு கூட ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. சுகஸ்தானத்துல சுக்கிரன் குருவுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இந்த ஆகஸ்ட் பிறந்து முதல் 20 நாட்கள் நீங்க இது போல தீய விஷயங்கள்ல இருந்து உங்களை வந்து காத தூரம் ரொம்ப தூரம் விலக்கி வைத்திருக்க வேண்டியது அவசியம், கட்டுப்பாடாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் செவ்வாய் 7ல இருக்கார். 7ல இருந்து ராசியை பார்க்கிறார், ரொம்ப நல்லது. செவ்வாய் 7ல இருந்தா தோஷம்னு நம்ம பொதுவா சொல்லுவோம். ஆனா மீன ராசிக்கு தன பாக்யாதிபதியா இருக்கக்கூடியவர் செவ்வாய். அவர் வந்து பலம் அடையும் போது ரொம்ப நல்லது. உதாரணத்துக்கு மீன ராசிக்கு செவ்வாய் எப்படி யோக பலனை தரார் அப்படின்னு நம்ம பார்த்தா, செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீடு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமாக வரும். 11ஆம் இடத்திற்கு ஒரு கிரகம் வந்தாலே நல்லது. அங்க உச்சம் வேற பெறுகிறார், அதுவும் இயற்கை அசுப கிரகம்னா ரொம்ப சிறப்பு. அதனால செவ்வாய் மீன ராசிக்கு நல்லதை செய்வார். அவர் 7ல இருந்து ராசியை பார்க்கறது நல்லது. ஆனால் கண்ணில் இருக்கார். ரெண்டாவது வக்கரமா இருக்கக்கூடிய ஜென்ம சனி அந்த செவ்வாயை பார்க்கிறார். அதனால பலன் கிடைக்கும். ஆனால் நீங்க என்ன பண்ணணும்னா ரொம்ப வேக வேகமாக ஈடுபடாம நிதானமாக இருந்து ஒரு பெரிய பக்குவமாக 60 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிசினஸ்மேன் எப்படி நடந்துப்பார், எப்படி பேசுவார், எப்படி ஒரு முடிவு எடுப்பார், எப்படி அதை செயல்படுத்துவார், எல்லாத்துக்கும் நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுவார் இல்லையா? அது போல நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா பக்குவப்பட்ட நபரை போல, நன்றாக படித்த நபரை போல, அனுபவம் பெற்ற நபரை போல நீங்கள் திகழ்ந்தால், முடிவெடுத்தால், செயல்பட்டால் 7 செவ்வாய் இருக்கக்கூடிய காலத்தை பயன்படுத்தி கொண்டு நிறைய முன்னேற்றம் காணலாம், நிறைய பலன்களை அடையலாம். இப்போ இந்த மாதத்திற்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆடி மாதத்துல வரலட்சுமி விரதம் சொல்லக்கூடியது மிக விசேஷமான ஒரு நோன்பு நாள், வழிபாட்டு நாளாக இருக்கும். அப்புறம் இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது நம்ம எல்லாரும் வழிபடக்கூடிய நாளா இருக்கும். அதுக்கு முன்னதாக வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த நாள்ல வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும்.